நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனல வரக்கூடிய பார்த்துட்டு அறிவியல் சார்ந்த கருத்துக்களை வந்து நம்ம சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில் நமக்கு சாதகமான பலன்களையும் சாதகமற்ற பலன்களையும் வாழ்க்கை சூழல்கள் வந்து நம்ம கண் முன்னாடியே நமக்கு எப்படி வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் உருவெடுக்குதுங்கிறது ஒளி தத்துவ அடிப்படையில சயின்டிபிக் வேதிக்கு அஸ்ட்ராலஜி முறையில நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கன்னி லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கன்னி ராசியில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி உங்களுடைய கர்ம பலன் எப்படி செயல்பட போகிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திக்பலம் ஸ்தானபலம் பலம் மற்ற அமைப்புகள் பொறுத்து எப்படி வந்து உங்களுடைய கர்மா போன ஜென்மத்தில் செய்த நீங்கள் புண்ணியங்கள் வந்து இந்த வாழ்க்கையில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து எப்படி உங்க கர்மா செயல்படுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கன்னி ராசியில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா புதன் மெக்குரி என்று சொல்லப்படுகிற புதன் தான் மிகவும் உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகிறது உங்களுடைய வாழ்க்கை மேலையும் கிளியும் போகக்கூடியதா அல்லது சீரான பாதையில போகக்கூடியதா அல்லது பினான்சியல் ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்க போகிறது உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்க போகிறது மனநலம் எப்படி இருக்க போகிறது நீங்கள் முடிவெடுக்கும் தன்மை எப்படி இருக்க போகிறது எல்லாமே புதனின் நிலைமையை பொறுத்து நம்ம பார்க்கலாம் உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்ப புதன் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வழுத்து அதாவது கண்ணிலேயே ஆட்சி பலத்தோடைய அல்லது மிதனத்துல ஆட்சி பலத்தோட இருந்து அப்படி இருந்தாலும் சரி அதே சமயத்துல ஒரு குருவின் பார்வை சுக்கரனோட சேர்க்கை பார்வை பௌர்ணமி சந்திரனோட தாக்கங்கள் அப்படிங்கிற ஒளி கிரகமாகிய சுப கிரகமாகிய குரு சுக்ரன் சந்திரன் போன்ற கிரகத்தின் தாக்கம் பெறக்கூடிய புதனாக இருந்துவிட்டால் நீங்கள் கொஞ்சம் மேலான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அப்ளூவன்ட் லைஃப் ஸ்டைல் ஒரு ஆவரேஜ் லைஃப் ஆவரேஜ் ஜாதகரோட கொஞ்சம் எபோ ஆவரேஜாக வாழக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே கொடுத்த வச்சு மகராசனாக இருக்கக்கூடிய ஒரு லக்கி ஃபெலோவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அது காட்டுது அதே புதன் வந்து பாதிப்புள்ளாயி அதாவது பாதிப்புள்ளாயினா என்ன ஏன்னு கேட்டீங்கன்னா சனி செவ்வாய் ராகு கேதுகளோட சம்பந்தப்பட்டு கொஞ்சம் அப்ளிக்ஷன் என்று சொல்லப்படுகிற தோஷம் பெற்றால் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய உடல்நலை உடல்நலம் மனநலம் செயல்திறன் முடிவெடுக்கும் தன்மை எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ உங்க ஜாதகத்துல எப்படி புதன் இருக்கிறார் அப்படிங்கறத நீங்க கண்ணி இலக்கண இருக்கிறாரா உச்சம் பெறுகிறாரா எந்த பாவ கிரகத்தின் தாக்கத்தில் இருக்கிறாரா அல்லது கிரகத்தின் தாக்கத்தில் ஸோ பாத்துக்கணும் தன்மை நிலைமை மிகவும் முக்கியம்ங்கறத நீங்க பதில் தெரிஞ்சுட்டீங்க அடுத்தபடியாக உங்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகம் பார்த்தீங்கன்னா ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகம் வந்து நன்றாக இருக்க வேண்டும் உங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சம் திக்பலம் ஸ்தானபடம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்புல இருந்து ஒரு சுப பார்வை பெற்று இருக்கும் பொழுது ராஜயோக கிரகங்கள் ஒண்ணுமே கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அந்த வகையில் சுக்கரனும் உங்களுக்கு அடுத்தபடியான சனியும் பாத்தீங்கன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகமாக வருகிறார்கள் சோ கன்னிலக்கணம் கன்னீராசிக்காரர்கள் பிறக்கிறப்ப சுக்கரனோட நிலைமை வந்து நம்ம முக்கியம் சுக்கரன் ஏழாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது அருமையாக இருக்க போகும் அர்த்தம் அது சனி செவ்வாய் ராகு கேதுகளோட சம்மந்தப்படாமல் இருக்கும் பொழுது ஒண்ணுமே நல்லது கேதுவோட சேர்ந்து அவ்வளவு தவறு இல்லை அதே சமயத்துல ஒரு குரு பார்வையோ ஒரு சந்திரனின் தாக்கமோ அது ஒளிபொருந்திய சந்திரமாக இருந்து விட்டால் ஒண்ணுமே நல்லது அப்படிலாம் இருக்கும் பொழுது ஒண்ணுமே விசேஷமான பலன்கள் உண்டு அது சுக்கரதிசை நடந்துருச்சுன்னா கேட்கவே வேண்டாம் சோ அதே சமயத்துல ஓரளவுக்கு ஆட்சி பலத்துல இருக்கிறார் ஒரு பதினொன்னாம் படத்துல இருக்கிறார் நட்பு வீட்டுல இருக்கிறாருங்கிற போல அது நல்ல ஒரு கர்மாவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல சனியும் பாத்தீங்கன்னா ஒரு ராகு செவ்வாயோட சேராமல் குரு பார்வை சுக்கரனோட சேர்ந்து சுபத்துவமாக சந்திரனோட சேர்ந்து திருட்பலம் பெற்று ஒளி பெற்று இருக்கும் பொழுது சனியின் காரத்துவங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்க போகுது உங்களுக்கு நல்ல கருமா தான் உங்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் சோ திசை சனி திசை அதாவது பிறக்கிறப்ப நீங்க ஒரு குருவின் நட்சத்திரம் ஆகிய விசாக நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திர பிறக்கும் பொழுது ஒரு இருபது இருபது ஒரு வயசுல இருந்து பாத்தீங்கன்னா சனி புதன் கேது சுக்கரன்ங்கிற ஒரு யோகமான தசா பெல்ட்ல உங்க வாழ்க்கையோட முழுமையான ஒரு மிடில் பீரியட் வந்து வந்துடும் அது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால உங்க கர்மா வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணுங்கிற செயல்படுறதுக்கு சாரமோ குரு சா குரு நட்சத்திரமோ ராகு நட்சத்திரமோ பிறக்கிறது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பெல்ட் லக்கியான ஒரு தசா பெல்ட் வந்து ஒரு பிரைம் டைம் ஆஃப் யுவர் கரியர் டைம் ஆஃப் யுவர் லைஃப்ல வரக்கூடியதாக இருப்பதனால நீங்க வாழ்க்கையில உங்களோட துறையில ஒரு முதன்மையான பர்சனாக வந்து பேர் சொல்லும் பர்சனாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ அதுதான் உங்களுடைய நல்ல கர்மாவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இதே பாத்தீங்கன்னா நீங்க சுக்கரனோட நட்சத்திரமாகிய பூரம் பூராடம் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது பிறக்கிறப்பவே யோகமான தசைகள் முடிந்து அடுத்து வரக்கூடிய சூரிய சந்திரன் செவ்வாய் ராகு திசைகள்லாம் மிகவும் சுமாரான திசைகளாக வந்து வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு சுமாரான வாழ்க்கை பிலோ ஆவரேஜான வாழ்க்கை பத்தோட பதினொன்னா வாழ்ந்துட்டு போகிற வாழ்க்கையாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கு பட் இதுல கிரகங்கள் ஆகிய சூரிய சந்திர செவ்வாய் ராகு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாக்கணும் நம்ம பாதிப்பு இருந்தா உண்மே நம்ம பா நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகும் ஓரளவுக்கு குரு சுக்ரனுங்கிற ஒரு சுப சுப பெற்று சுப தொடர்பு பெற்று ஓரளவுக்கு ஸ்தானபலத்தோடு இருக்கும் பொழுது ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையும் தசா பெல்ட்ல வந்து ஒரு பிரைம் டைம் ஆஃப் யுவர் கரியர் லைக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க எந்த மாதிரி ஒரு பெல்ட்ல வாழ போறீங்க சனி புதன் கேது சுக்கரனோட தசா பெல்ட்ல வாழ போறீங்களா அல்லது சூரியன் சந்திரன் செவ்வாயர் ஆகுங்கிற அந்த தசா பீரியட்ல வந்து வாழ போறீங்களா பொறுத்துதான் உங்களுடைய கர்ம பலம் வந்து கர்ம பலன் வந்து இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் எப்படி செயல்பட போகிறது நீங்கள் வாழ்க்கையை மேன்மையாக வரப்போறீர்களா பேர் சொல்லும் பிரச்சனை வரப்போறீங்களா பத்தோட பதினொன்னா வரப்போறீங்களா லக் கரெக்டான டைம்ல கரெக்டான விஷயங்கள் கைக்கு கிடைக்க போவதா அல்லது கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கவில்லைங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியதாங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம் சோ இதுதான் வந்து கர்மபலன் வந்து கன்னி லக்ன கண்ணீராசிக்காரர்களுக்கு கிரகத்தை கொடுக்கக்கூடிய இந்த மி மூன்று முக்கிய கிரகமாகிய புதன் சுக்கரன் சனிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம் வரவே கூடாத கிரகம் அதாவது பிரச்சனைக்குரிய கிரகம் வரவே கூடாத திசை என்று சொல்லப்படுகிற செவ்வாய் திசை வந்து கரு கன்னி லக்னம் கன்னிராசிக்காரர்களுக்கு வரப்போ பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதுமே கொஞ்சம் கடுமையாக சனி ராகுவோட சேரும் பொழுது உண்மே பிரச்சனைகள் வந்து ஜாதகருக்கு தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் வந்துடும் அவரே குரு சுக்கரனுங்கிற சுபத்துவமாக ஒரு திருட்பலம் பெற்று பௌர்ணமி கரிகளுக்கும் சந்திரனால் கொஞ்சம் திருட்பலம் பெற்று ஒளி பெற்று தசை நடத்தும் போது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது இதுதான் வந்து செவ்வாய் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறது நம்ம முக்கியம் ஏன்னா அவர் ஆய்ச்சை கொடுக்கக்கூடிய ஒரு எட்டாம் பாவாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார் அதே சமயத்துல உங்களுக்கு வந்து ஒரு கட்டான சூழ்நிலையோ ஏதோ ஒரு மாதிரி விஷயங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அது ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பிரச்சனைகள் குறைவாவும் ஒரு தீய தீய இடத்துல தீய செயற்கையோட இருக்கும் பொழுது உங்களுடைய தீய கர்மா வந்து அதிகமா செயல்படும் குறிப்பா அந்த செவ்வாய் திசை செவ்வா புக்தி நடக்கு காலத்தில் சோ இதுவும் செவ்வாயும் மிக முக்கியமான ஒரு கிரகமாக கவனத்தை கவனமாக பார்க்க வேண்டிய கிரகமாகவும் தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் வருகிறது மற்ற கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சுக்கரன் ஆஹ் சுக்கரன் நம்ம பார்த்துக்கிட்டோம் சூரியன் சந்திரன் குரு இந்த மூணு கிரகம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நியூட்ரலான பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதுல குரு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியாக வராது உபயலக்ன உபயராசிக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏழாம் வீட்டு அதிபதியா வரார் புதனே குருவே ஏழாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகி ஏழாம் வீட்டிலேயே இருக்கும் பொழுது பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும் சோ குரு எப்படி இருக்கிறார் குரு ஓரளவுக்கு நட்பு வீட்டுல பதினொன்னாம் வீட்டுல அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நல்ல பலன் கொடுக்குறார் சூரியனும் பாத்தீங்கன்னா சனி ராகுவோட சேராமல் கொஞ்சம் திர்பலம் பெறும் பொழுது நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கிறார் பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுகிறார் மிதனத்துல இருக்கும் பொழுது திட்பலம் பெறுகிறார் அதே சமயத்துல ராவஸ்தானாதிபதியாக சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனாக பௌர்ணமிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சந்திரனாக ஓரளவுக்கு ஒளி இல்ல ஒரு கிரகமாக இருக்கும் பொழுது அவரும் நல்ல பல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக வருகிறார் அவர் ராகு சனியோட சேரும் பொழுது கொஞ்சம் பாதிக்கப்பட்டு பதினொன்னாம் வீடு என்று சொல்லப்படுகிறார் அந்த லாபஸ்தானம் பாதிக்கப்பட்டு சில சிரமங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புறது சந்திரன் தனியோடு சேரும் பொழுது புனர்பு தோஷம் பெறுகிறார் ஒரு மாதிரி ஒரு சிக்கல் பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு தீய கர்மாவை அமைப்பு பல காம்பினேஷன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் பொதுவாக சொல்லும் பொழுது சூரியன் சந்திரன் ஒரு சுமாரான ஒரு நியூட்ரலான பிளானட்டாக வருகிறார்கள் கன்னி லக்னத்துக்கு இதுதான் பாத்தீங்கன்னா கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கர்ம பலன் எப்படி செயல்பட போகிறது எந்தெந்த கிரகம் எப்படி இருக்க வேண்டும் எந்த கிரகம் முக்கியது எந்த கிரகம் தசை வந்து கவனமாக பார்க்க வேண்டும்ங்கிறதுலாம் ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது பொதுவான ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்தை ஒழிய உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் டிகிரி அளவில் பார்த்து சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்கு யார் யாரை பாக்குறாங்க நீங்க பிறக்கிறப்போ நவம்சம் எப்படி இருந்ததுங்கிற மாதிரி துல்லியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய இமிடியட் ஃபியூச்சர் லாங் டர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகிறதுங்கிறது துல்லியமாக எடுத்து அதுக்கு தகுந்த ஒரு நல்ல முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கை பொட்டன்ஷியலை கண்டிப்பாக ரீச் பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்